இனிய வணக்கம். இப்போ நைன்த் மேக்ஸ் சாப்டர் செவனில் எக்ஸாம்பிள் செவன் பாயிண்ட் டூவில் சமபக்க முக்கோணம் மூன்றாவது முக்கோணத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம்னாலே மூன்று பக்கங்களும் எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். அப்போ பக்கம் பக்கங்களோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. அது மூன்று பக்கங்களும் எப்படி இருக்குது பாருங்கள், சமமாக தான் சமமாக தான் இருக்குது. அந்த மூன்று பக்கங்களையும் ஏபிசின்னு சொல்லி நம்ம பேர் கொடுத்துக்கிறோம். இப்போது நம்ம இந்த மூன்று பக்கங்களையும் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும். இந்த மூன்று பக்கங்களும் சமம்னு பார்த்துட்டோம். இந்த மூன்று பக்கங்களுக்கும் பேர் கொடுக்கணுன்றதையும் பார்த்துட்டோம். அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அரை சுற்றளவுனா என்ன? எஸ். எஸ்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். எஸ்ஸை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் என்னது? பரப்பு ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஹெரன்ஸ் ஃபார்முலாவில் வந்து பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெரன்ஸ் ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணணும். ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம க பரப்பு கண்டுபிடிக்கணும். பரப்பு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மூன்று முக்கோணத்துலேயும் எந்த முக்கோணத்தோட மனை வந்து அதிக பரப்பு கொண்டது அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒரு விளக்கம் விளக்கம் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ சுற்றளவு வந்து நூற்றி இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. அரை சுற்றளவு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அரை சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு மூன்று பக்கங்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், A plus B plus C by two அப்படின்றது அரை சுற்றளவோட ஃபார்முலா. இதில் ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ ஏழு வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ மூன்று பக்கங்களுமே எப்படி தான் இருக்குது? ஈக்குவலாக இருக்குது. மூன்றத்துக்குமே என்ன வேல்யூ? நாற்பது தான். இப்போ நாற்பது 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 அப்படின்னு சொல்லி நம்ம ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம். சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா என்ன பண்ணுவோம்? ரெண்டால் கேன்சல் பண்ணுவோம். ரெண்டால் கேன்சல் பண்ணும்போது நம்மளுக்கு அரை சுற்றளவோட வேல்யூ கிடைக்கும். அதுலேயும் நான் சொல்லியிருக்கேன், அரை சுற்றளவோட வேல்யூ வந்து கரெக்டானு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுற்றளவு நமக்கு கொடுத்துருக்காங்க, அதில் பாதி தான் அரை சுற்றளவு. அப்போ நம்ம போடுற கணக்கு கரெக்டு அப்படின்னு நீங்கள் ஃபைன் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நாற்பது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் நாற்பது, மூணு நாற்பது என்ன வரும்? நாற்பது நூற்றி இருபது. அப்போ இருபதை வந்து ரெண்டால் மேலே கேன்சல் பண்ணுறேன். கேன்சல் பண்ணும்போது ஆன்சர் என்ன கிடைக்குது? அறுபது மீட்டர். இப்போ அரை சுற்றளவு மூன்று முக்கோணத்துலையுமே என்ன தான் கிடச்சிருக்கு? அறுபது மீட்டர். ஏன்னா சுற்றளவு மூணு முக்கோணத்துக்கும் ஒன்று தான். அப்படின்னும் போது அரை சுற்றளவு மூணு முக்கோணத்துக்கும் என்ன சமமாக தான் இருக்கும். பக்கங்கள் தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், அரை சுற்றளவு வந்து அறுபது மீட்டர். இப்போ ஹெரன்ஸ் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம பரப்பு கண்டுபிடிக்கணும். பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெரன்ஸ் ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், root S, S minus A, S minus B, S minus C சதுர அலகுகள். இப்போ என்ன பண்ண போகிறோம்? ரூட்டில் வந்து எஸ்ஸோட வேல்யூ, ஏபிசின்ற அந்த பக்கங்களோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ பாரு, ரூட்டு போட்டுக்கிட்டு எஸ்ஸோட வேல்யூ நமக்கு என்னது? அறுபது. சரிங்களா? அறுபது மைனஸு ஏயோட வேல்யூ நாற்பது, நாற்பதுன்னு போட்டுக்கிறோம். அடுத்தது அறுபது மைனஸு நாற்பது, அறுபது மைனஸ் நாற்பது. இல்லை, இதில் வந்து பக்கங்கள் வந்து எப்படி தான் இருக்குது? சமமாக இருக்குது. அதனால் எல்லாத்துலேயும் நாற்பது தான் வரும். அப்போது ரூட்டு வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா ரூட்டை நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து மைனஸ் பண்ணணும். இப்போ அறுபதில் நாற்பது போனால் இருபது, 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 மூணுத்துலேயுமே இருபது தான் வரும். அறுபது, இருபது, இருபது, இருபது தான். சரிங்களா? இப்போ ரூட்டு போட்டோம். ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணி மைனஸ் பண்ணி வச்சுட்டோம். சரிங்களா? சப்ஸ்டியூட் பண்ணி மைனஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக என்ன பண்ண போகிறோம்? இப்போ ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஹச் ஹெச்சிஎஃப் மீப்போவாக கண்டுபிடிக்க போகிறோம். ஏன் நம்ம மீப்போவை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ரூட்டு வந்து கேன்சல் ஆகணும். ரூட்டு கேன்சல் ஆகணும். ஓவரால் எல்லா வேல்யூவும் நம்ம மல்டிபிள் பண்ணி பெருக்கல் பெருக்கி அதுக்கு வர்க்க மூலம் படு எடுக்கிறதுக்கு ப பதிலாக ஈஸியாக மீப்போவாவில் வந்து நம்ம வந்து ஸ்கொயரை வந்து வேல்யூவை வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக பிரித்து ரூட்டை வந்து கேன்சல் பண்ணுறோம். இப்போ அறுபது பாருங்கள், அறுபது வந்து ரெண்டாம் வாய்ப்பாடில் முப்பது தடவை வருது. அதுக்கப்புறம் என்ன வருது? ரெண்டாம் வாய்ப்பாடில் பதினஞ்சு தடவை வருது. அப்புறம் மூவஞ்சு பாஞ்சு அஞ்சாம் வாய்ப்பாடில் பிரித்தாச்சு. அடுத்தது இருபது, ஒரு இருபது நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா போதும், அப்புறம் எல்லாமே வந்துடும். ஓகே, இருபது நாலஞ்சு இருபது, அதை ரெண்டாம் வாய்ப்பாடு ரெண்டு ரெண்டு நாலு ஒரு ரெண்டு ரெண்டுன்னு சொல்லி பிரிச்சிடலாம். இப்போ ஒன்றுமே எல்லாமே மூணுத்துக்கும் காமன் தான். ஒரு இருபதுக்கு நம்ம வேல்யூ கண்டுபிடிச்சாலே போதும். அதை வச்சு என்ன சொல்லணும்? ஆனால் மூணு இருபதுக்குமே அந்த வகு வகுப்பட்ட அந்த நம்பரை வந்து மூணு இருபதுக்கும் நம்ம காட்டணும். காட்டி தான் வேல்யூ வந்து பிரிக்கணும் பேர் பேராக. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் அறுபதுக்கு பிரிச்சிருக்கேன் பாருங்கள், முப்பது பதினஞ்சு மூணுன்னு ரெண்டு அஞ்சாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடில் பிரிச்சிருக்கேன். அதுமாரி இருபதுக்கு நாலு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு இருபது ரெண்டு ரெண்டு நாலுன்னு சொல்லி பிரிச்சிருக்கேன். ஓ ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டோம். இப்போ இருபதுக்கு பிரித்ததை மறக்காமல் மூணு ப்ராக்கெட்டாக நீங்கள் வகுப்பட்ட எண்ணை வந்து எழுதணும். இப்போ பாருங்கள், அப்படி எழுதுனா தான் உங்களுக்கு கரெக்டாக பேர் வந்து பிரியும். இப்போ பாருங்கள், கடைசியாக பாருங்கள், நான் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன் பாருங்கள். Two into five into three. ஓகேவா? இதில் வந்து ரெண்டு டூ கிடச்சிருக்கு, ஒரு ஃபைவ் இருக்குது, ஒரு த்ரீ இருக்குது. அதுமாரி அந்த பக்கமும் நமக்கு ஃபைவு டூ த்ரீ அது மாதிரி கிடச்சிருக்கும். சரிங்களா? Five into two into two into ஒன்று. ஓகேவா? இப்போ இப்படி கிடச்சிருக்கு. இது மூணு இருபதுக்குமே இதே தான் நீங்கள் காமனாக வந்து அப்ளை பண்ணணும், மறந்துடக்கூடாது. ஏன்னா இது போடல அப்படின்னா நம்மளுக்கு த்ரீ டைம்ஸ் அதை கரெக்டாக போடலன்னா பேர் பிரியாது. பேர் பிரியலைன்னா நம்மளுக்கு ஸ்கொயர் வராது. ஸ்கொயர் வரலன்னா ரூட்டு கேன்சல் ஆகாது. வேல்யூஸை போடும்போது ப்ராக்கெட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே அது வகுப்பட்ட எண்ணை வந்து வகுக்கிற எண்ணை வந்து என்ன பண்ணணும், அதில் போடணும். இப்போ பாருங்கள், நான் இருபதை வந்து த்ரீ டைம்ஸ் போடணுன்றதை திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட அழுத்தமாக சொல்லிடுறேன். ஹெச்சிஎஃப் ஒரு தடவை தான் எடுத்துக்கோம், ஒரு தடவை போட்டுட்டு ஆன்சர் வரலன்னு சொல்லக்கூடாது. வேல்யூஸை வந்து த்ரீ டைம்ஸை நீங்கள் வந்து ப்ராக்கெட்டில் வந்து எழுதணும். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்? இங்கே அறுபதை வகுத்து அதை ப்ராக்கெட்டில் தனியாக போட்டுக்கிறோம். இருபதை வந்து அதேமாதிரி ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறோம். இன்னும் இருபதை வந்து த்ரீ டைம்ஸ் போட்டுக்கிறோம். போட்டுட்டு பேர் பேராக வந்து எப்படி பண்ணுறோம்? ஜோடியாக பிரிக்கிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு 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 அஞ்சு ரெண்டு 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 அஞ்சு ரெண்டு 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 அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இது அறுபதுக்கு, இது இருபதுக்கு, இது இருபதுக்கு, இது இருபதுக்குன்னு குரூப்பு குரூப்பாக bracket open bracket close bracket போட்டு பிரித்து நான் நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்ச அந்த வேல்யூஸை நம்ம போட்டிருக்கோம். சரியா? இதை இப்போ வந்து நான் பேர் பேராக பிரிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையுமே பேர் பேராக பிரித்து ஸ்கொயரில் போட்டு ரூட்டுக்குள்ளே எழுதிக்கிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், எழுதிட்டோமா? இப்போ பேர் பேராக பிரிச்சுட்டோம். அதில் ஒரே ஒரு த்ரீ மட்டும் என்ன ஆகுது? ஜோடி இல்லாமல் இருக்குது. அப்போ வந்து ரூட்டு த்ரீன்னு நமக்கு வரும். அப்போ ரூட்டு த்ரீயோட வேல்யூ வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். எப்படி குறுங்கோண முக்கத்துக்கு வந்து ரூட் ஃபைவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணுமோ அதுமாதிரி ரூட்டு த்ரீயோட வேல்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து காமனாக வந்து ரெண்டை வெளியே எடுத்துடுறோம். ஸ்கொயர் வெளியே எடுக்கும் போது அந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடுது. சரிங்களா? அதுக்கப்புறம் ரூட்டு த்ரீயை வந்து நம்ம வந்து உள்ளே இருக்க வேல்யூ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிவிட்டு பெருக்கணும். இப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் பெருக்கினா என்ன வருது பாருங்கள். ரெண்டு அஞ்சு பத்து, பத்தஞ்சு இருபது, இருபத்தஞ்சு என்னது நூறு, நூறஞ்சு இரநூறு, இரநூறு இன்ட்டு அஞ்சு என்ன வருது? நானூறு. அப்போது நானூறுன்றது இதோட வேல்யூ. இந்த நானூறுக்கு ரூட்டு த்ரீயை வந்து பெருக்கணும். ரூட்டு த்ரீயோட வேல்யூ என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், நல்லா பாருங்கள். Root three equal to one, அதாவது ஒன்று புள்ளி ரெண் ஏழு மூணு ரெண்டு அப்படின்றது என்னது? ரூட்டு த்ரீயோட வேல்யூ ஏழு மூணு ரெண்டு. ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்றது எதோட வேல்யூ? ரூட்டு த்ரீயோட வேல்யூ. இப்போ ரூட்டு த்ரீயோட வேல்யூ வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த ரூட்டு த்ரீ இருந்த இடத்துல பெருக்கல் அப்படின்னு போட்டு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு போடுறோம். இப்போது ஜீரோ ஜீரோவை அப்படியே வச்சுருங்க. நாலால் ஃபுல்லாக ஓவரால் பெருக்குங்க. நாலால் நீங்கள் பெருக்கும் போது பெருக்கி முடிச்சுட்டு ஆன்சரில் ரெண்டு ஜீரோவை என்ன பண்ணுறீங்க? சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாலால் பெருக்கிற பாருங்கள், ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு பெருக்கல் நாலு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? அந்த ரெண்டு ஜீரோவை அப்படியே வச்சுட்டு கடைசியில் ஆன்சரோட சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? நாலு ரெண்டு எட்டு, நாலு பன்னெண்டு, பேலன்ஸ் ஒன்று, ரெண்டு இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, ஒன்றை கூட்டினா பேலன்ஸ் ரெண்டு நாலு அஞ்சு ஆறு. ஓகேங்களா? அப்போ பாரு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு கிடைக்கிது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? புள்ளி கண்டிப்பாக வைக்கணும். புள்ளி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சேர்க்கணும்? ரெண்டு ஜீரோவை கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ ரெண்டு ஜீரோவை நான் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அதேமாரி மூணு ஸ்தானம் தள்ளி நம்ம என்ன பண்ண போகிறோம்? புள்ளி வைக்க போகிறோம். அப்போ என்ன வரும்? ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு. அப்போ புள்ளி ஸ்தானம் எட்டு, அப்போ கடைசியில் ரெண்டு ஜீரோ வருது, அது கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன வருது ஆன்சரு? ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர்.
அப்போது இப்போ சமபக்க முக்கோணத்தின் பரப்பு வந்து எவ்வளோ எவ்வளோ வேல்யூ கிடச்சிருக்கு? அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. அப்போ மூன்று ப மூன்று மனைகளையும் பார்க்கும்போது அதிகமான பரப்பு எதுக்கு தான் இருந்திருக்கு? சமபக்க முக்கோணத்தில் தான் அதிகமான பரப்பு இருந்திருக்கு. எவ்வளோ இருந்திருக்கு? அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர். அந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டோம். அப்போது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர் அதிக பரப்பு கொண்டது எது? சமபக்க முக்கோணம். செங்கோண முக்கோணம், குறுங்கோண முக்கோணம், அடுத்து சமபக்க முக்கோணம். மூன்று முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிச்சதுல சமபக்க முக்கோணம் தான் அதிகமான பரப்பு கொண்டது அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த முக்கோணங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி கேட்கும் போது நீங்கள் குழப்பிக்காமல் எப்படி போடணும்? தனித்தனியாக அரை சுற்றளவு பரப்பு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஒன்றுக்கு ஒன்று ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதான். இப்போ அதிகமான பரப்பு கொண்டது எது? சமபக்க முக்கோணம். நீங்கள் வந்து மேக்ஸை வந்து எப்பயுமே வந்து புரிஞ்சு படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸ் வந்து ஈஸி தான். அதிகமான பரப்பு கொண்டது சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. போட்டு பாருங்கள், ஆன்சர் நல்லா தெளிவாக புரியும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், பார்க்கலாம். நன்றி.